ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பெண்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவைப்படுற மிக முக்கியமான வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லார் வீட்லையும் இதே மாதிரி பெருங்காயத்தூள் டப்பா இருக்குங்க. காலியாகவும் தூக்கி போட்டுருவோம். இனிமேல் தூக்கி போடாதீங்க. இந்த டப்பாவை வந்து அந்த பெருங்காய ஸ்மெல் இல்லாத மாதிரி நல்லா கழுவிட்டு உணர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு, விருப்பப்பட்டால் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அந்த பவுடர் அதில் சேர்த்துக்கோங்க. பாருங்க, சூப்பராக விழுவுங்க. இதை வந்து நம்ம முட்டை போடுறப்ப அந்த மசால் பொடி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இப்படி தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெறுமனே மிளகுத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கரம் மசாலா தூள் கூட நம்ம போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சிருப்போம். சம்டைம்ஸ் நமக்கு ரொம்ப அவசரமா தேவைப்படும், கை வைக்க முடியாது, ரொம்ப ஹாட்டா இருக்கும். அந்த டைம்ல இந்த மாதிரி ஃபோர்க்ல வந்து உருளைக்கிழங்கு குத்திட்டு பீல் பண்ணுங்க. ஈஸியா பீல் பண்ணிடலாங்க. கொஞ்சம் கூட சூடும் தெரியாது. இப்போ நெக்ஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு ஸ்மாஷ் பண்றதுக்கு இதே மாதிரி ஸ்மாஷர் எல்லார் வீட்லயும் இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. அந்த டைம்ல என்ன பண்றீங்கன்னா ஆழாக்கு எடுத்துக்கோங்க. ஆழாக்கு கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இருக்கும். அதை பேக் சைட்ல திருப்பி விட்டு லைட்டா ப்ரெஸ் கொடுத்தாவே ஈஸியா பூ போல ஸ்மாஷ் ஆயிருங்க. இன்கேஸ் ஆழாக்கு இல்லைன்னா கொஞ்சம் உயரமான கிளாஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதை பேக் சைட்ல திருப்பி வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் டிப் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். சம்டைம்ஸ் நமக்கு வந்து பேங்கிள்லாம் ஈஸியாக கலட்ட வராதுங்க, ரொம்ப டைட்டாக இருக்கும். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி வேஸ்டான பாலித்தீன் கவர் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அதை வந்து இந்த பேங்கிள்குள்ளே நல்லா நுழைச்சி விட்டுருங்க. கை ஃபுல்லாகவே அந்த பாலித்தீன் கவருக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு ட்ராப் ஆயில் வந்து அந்த கவரை ஃபுல்லாக சுற்றி அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு ட்ராப் அப்ளை பண்ணால் போதுங்க. இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த கவரை பிடிச்சி இழுத்தீங்கன்னா அழகாக கலண்டு வந்துருங்க. நீங்கள் எவ்வளோ சின்ன வளையல் போட்டிருந்தாலுமே இந்த மெத்தடில் ஈஸியாக கழட்டிடலாம். கைகளுக்கும் பெயின் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்தலாம். இப்போ நம்ம எங்கேயாவது சிசர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறோம்னா, பேக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போகிறோம்னா அந்த சிசர்ஸோட அந்த ஷார்ப்னஸ் வந்து பேக்கை வந்து கிழிச்சிருங்க. அந்த மாதிரி கிழிக்காமல் சேஃபாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதே மாதிரி பால் பாயிண்ட் பெண்ணோட மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை தூக்கி போடாமல் இதுக்குள்ளே கேப் மாதிரி போட்டு விட்டுருங்க. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எங்கனையுமே கிளிப்படாது, ரொம்ப சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதே மாதிரி செயினில் நம்ம யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, கோல்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கவரிங் செயினாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த செயினோட ஹூக் வந்து சம்டைம்ஸ் நமக்கு அறுந்து போயிடும். சம்டைம்ஸ் நமக்கு அர்ஜென்ட்டாக நம்ம ஃபங்க்ஷனுக்கு மாட்டிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அந்த டைமில் நம்ம சேஃப்டி பின்னை மாட்டுறதுக்கு பதில் இதே மாதிரி தோடுல நம்ம வச்சுருப்போம்ல, அந்த தோடோட திருகாணியை கழட்டிருங்க. கழட்டிட்டு அந்த செயினோட 2 ஹோல்ஸ்லையும் அந்த தோடை மாட்டிருங்க. மாட்டிட்டு பின்னாடி பக்கம் திருகாணியை டைட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்க, ஒரு டாலர் செயின் மாதிரியே நமக்கு அழகாக கிடைச்சிருங்க. ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி ஹூக் இல்லாத டைமில் இந்த மாதிரி டாலரை மாட்டி நம்ம அழகாக நம்ம டாலர் செயின் மாதிரி வியர் பண்ணிட்டு போகலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்ஸை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி முரம்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா? முரம் வந்து சீக்கிரமே அடிக்கடி அழுக்காயிரும். அதை தேய்ச்சி கழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ முரம் வந்து அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர், அதாவது கேரி பேக் இருக்கும் பார்த்தீங்களா, வேஸ்ட்டான கேரி பேக், அதை வந்து முரத்துக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. நல்லா முடிச்சு போட்டு விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா செக்யூர் பண்ணிடுங்க. ஸோ நம்ம கூட்டி வாரும்போது அந்த கவர் தான் அழுக்காகும், முரம் வந்து அழுக்காகாதுங்க. கவர் அழுக்காயிடுச்சுன்னா அந்த கவரை தூக்கி போட்டு நம்ம வேறு கவர் மாற்றிக்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சார் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஃபுல் தேங்காயை நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணியிருக்கேங்க. இது கூடயே சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஹாட் வாட்டர் தேவையில்லைங்க, வார்ம் வாட்டராக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச விழுதை வந்து ஒரு பவுலில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் இன்றைக்கி சிலிக்கான் மோல்டு எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட ஐஸ் க்யூப் ஊற்றி வைக்கிற ட்ரே இருந்துச்சுன்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. சிலிக்கான் மோல்டு யூஸ் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் கீழே தட்டு வச்சு தாங்க யூஸ் பண்ணணும். அது ரொம்ப மஸ்ட்டு. தட்டு இல்லாமல் நம்ம உள்ள ட்ரேக்குள்ளே எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் கீழே தட்டு வச்சு அதுக்கு மேலே சிலிக்கான் மோல்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. இதை அப்படியே வந்து நம்ம தூக்கி ஃப்ரீசரில் செட் பண்ணிடலாங்க. எப்படி நம்ம ஐஸ் க்யூப்லாம் செட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி செட் பண்ணிடலாம். ஒரு 1 ஹவர் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த தேங்காய் க்யூப்பை வந்து நம்ம இதே மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ தேங்காய் பால் நம்ம நிமிஷத்தில் எடுத்துடலாம். இப்போ ஒரு பவுலில் உங்களுக்கு எவ்வளோ க்யூப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் அந்த க்யூபை சேர்த்துக்கோங்க, அந்த பீசஸை. பாருங்கள், நான் ஒரு க்யூப் எடுத்து போட்டிருக்கேன். இது கூடயே கொஞ்சமாக நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நிமிஷத்தில் நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஆப்பம், இடியாப்பம் இந்த மாதிரிலாம் எடுக்கிறச்ச நமக்கு தேங்காய் பால் எடுக்கிறது ரொம்ப டைம் எடுக்கும். இந்த க்யூப் நமக்கு இருந்துச்சுன்னா நிமிஷத்தில் நமக்கு குயிக்காக நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றின குழம்புலாம் நம்ம செய்வோம் பார்த்தீங்களா, அதிலலாம் நம்ம ஒரு க்யூப் எடுத்து போட்டுக்கலாங்க. அதே மாதிரி அரைச்சி விட்ட சாம்பார் செய்வாங்க, அந்த டைம்லேயும் நம்ம ஒரு க்யூப் எடுத்து போட்டுக்கலாங்க. இதை வந்து இந்த ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரீசர்லேயே வச்சுக்கோங்க. 1லேருந்து 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ரொம்ப ரொம்ப டைம் சேவிங் மெத்தட். வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோம் மேக்கருக்கும் இந்த மெத்தட் ரொம்ப டைம் சேவிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட். இப்போ நம்ம யூஸ்ஃபுல்லாக பெட் ஸ்ப்ரெடர்லாம் நம்ம எப்படி மடிச்சு வைப்போம்? பெட் ஸ்ப்ரெடரை மடிச்சு வச்சுருப்போம். உள்ளே அப்படிலாம் உள்ளே வந்து 2 பில்லோ கவரை வச்சு விட்டுருவோம். அப்படி இல்லைன்னா சும்மா மேலாப்பில் வச்சுருவோம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து அந்த பில்லோ கவர் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு வார்ட்ரோப்லாம் ரொம்ப இடத்த அடைச்சிக்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பெட் ஸ்ப்ரெடரை வந்து நல்லா நீள் வாக்கில் 2 4 6 மடிச்சுக்கோங்க. மடித்ததை வந்து 2ஆக மடித்து அதுக்கப்புறம் 4ஆக மடிச்சுக்கோங்க. 4ஆக மடிக்கிறப்ப உள்ளே வந்து ஒரே ஒரு பில்லோ கவரை வச்சு மடிச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பில்லோ கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து நம்ம மடித்த பெட் ஸ்ப்ரெடரை உள்ளே நுழைச்சி விட்ருங்க. இப்போ இந்த பில்லோ கவரை அப்படியே மூடிடுங்க. பார்க்குறதுக்கு நமக்கு அழகாக ஒரு பேக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு பெட் ஸ்ப்ரெடர் இருக்கிற மாதிரியே தெரியாது.
ஸோ நமக்கு எந்த பில்லோ கவரும் மிஸ் ஆகாது. இதே மாதிரி நான் இன்னொன்று மடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இப்போ வார்ட்ரோப்பில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன். இது கூட நம்ம இதையும் வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், மெஸ்ஸியாகவே இருக்காதுங்க, ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்கும். எந்த பில்லோ கவரும் நமக்கு மிஸ் ஆகாது, நல்ல ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடயே இந்த மாதிரி நாப்தலின் பால் இருந்தால் அதுக்கு இடையில இடையில வச்சு விட்ருங்க. அப்படி நாப்தலின் பால் உங்ககிட்ட இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரில் நம்ம ஃபேஸுக்கு போடுற டால்கம் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா கொட்டிட்டு நல்லா அதை வந்து நல்லா மடக்கிடுங்க. மடக்கிட்டு அப்படி இடையில இடையில வச்சு விட்ருங்க. நல்லா வாசமாக இருக்கும். எந்த இன்செக்ட்டும் கரப்பாம்பூச்சி எதுவுமே வராதுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பூஜை அறையில் இருக்கிற சாமி ஃபோட்டோக்கெலாம் நம்ம பூ வைப்போம் பார்த்தீங்களா, சாமந்தி பூலாம் வைக்கும்போது நிற்கவே நிற்காதுங்க. ஸோ அதுக்கு சூப்பர் மெத்தட் இருக்குங்க. இதே மாதிரி ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ரப்பர் பேண்டை நான் ஃபோட்டோவில் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஃபோட்டோவில் வந்து போட்டு விட்ருங்க. இப்போ வந்து நீங்கள் பூ வச்சிங்கன்னா அழகாக நின்றுக்குங்க. எவ்வளோ அசைச்சாலும் நமக்கு கீழே விழுகாது. நம்ம எவ்வளோ பூ வேணாலும் அப்படியே பின்னாடி பேக் சைடில் அப்படியே மாட்டி மாட்டி வச்சுக்கலாங்க. இப்படி பார்க்குறதுக்கும் மாலை மாதிரி அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு ஹெல்த் ட்ரிங்க் ரெசிபி பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹெல்த் ட்ரிங்க் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு 200 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. கோதுமை மாவு நல்ல குவாலிட்டியான மாவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி கப் மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேன். நீங்கள் கிளாஸு ஆழாக்கு எதில் வேணால் அளந்து எடுத்துக்கலாங்க. ஆனால் நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் நம்ம அடுத்து சொல்ல போகிற எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் நீங்கள் அளந்து எடுத்துக்கணுங்க. ஸோ பாருங்கள், நான் இன்றைக்கி 200 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன்.
அரை கப் சுகர் 100 கிராம் இருக்கும். அரை கப் பாதாம் பருப்பு 100 கிராம் இருக்கும். கால் கப் வேர்க்கடலை 50 கிராம் இருக்கும். ஃபிளேவருக்காக ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள். நெக்ஸ்ட் ஒரு கப் பால் பவுடர் 200 கிராம் இருக்கும். 200 கிராம் கோதுமை மாவுக்கு 200 கிராம் பால் பவுடர் ஆட் பண்றீங்க. பால் பவுடர் ஆட் பண்ணாதான் அந்த டெக்ஸ்டர் கரெக்டா இருக்கும். இதுல எந்த ஃபுட் கலர்ஸும் நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே ஆட் பண்ண போறதில்ல. ஸோ ரொம்ப ஹெல்த்தியா வீட்லயே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து நான் வறுத்த நிலக்கடலையாவே எடுத்திருக்கேன். நீங்க பச்சை நிலக்கடலையா வாங்கியிருந்தீங்கன்னா அதை நல்லா ஒரு டைம் வந்து கடையில எண்ணெய் விடாம ட்ரையா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்க வறுத்த நிலக்கடலையா வாங்கியிருந்தாலுமே ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதோட ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அரை கப் பாதாம் எடுத்திருக்கேன். அதையுமே நீங்க ட்ரையா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து நீங்க ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே இந்த மாதிரி டப் டப்னு சவுண்ட் வரும். அந்த ஸ்டேஜ்ல நீங்க பாதாம் எடுத்துடலாம். நல்லா கருகிராம வறுத்துக்கோங்க. கருகிருச்சுன்னா நம்ம செய்யற ஹார்லிக்ஸ் நல்லா இருக்காது. கடாய் எடுத்துக்கோங்க. கடாயை நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆகவும் ஃபிளேமை வந்து சிம்ல வச்சுக்கோங்க. கண்டிப்பா ஃபிளேம் சிம்ல தாங்க இருக்கணும். எடுத்திருக்கிற 200 கிராம், அதாவது ஒரு கப் கோதுமை மாவு இதை ஆட் பண்ணிடலாம். கோதுமை மாவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோதுமை மாவை நல்லா ரோஸ்ட் பண்ணலைன்னா வயிற்று வலி போன்ற ப்ராப்ளம்லாம் வரும். சோ நல்லா அதோட கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா பிரவுன் கலர்ல வரணும். அந்த அளவுக்கு நீங்க வறுத்துக்கோங்க. குறைந்தபட்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுங்க. நான் வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. கோதுமை மாவு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. எனக்கு கரெக்டா ஹாஃப் அன் ஹவர் ஆச்சுங்க.
நீங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயா இருக்கிற டைம்ல இந்த ப்ராடக்ட்டை செய்ய ஆரம்பிங்க. அப்பதான் நம்ம பொறுமையா செஞ்செடுக்க முடியும். கண்டிப்பா கோதுமை மாவு நல்லா ரோஸ்ட் ஆயிரணும், இல்லாட்டி வயிற்று வலி போன்ற உபாதைகள்லாம் வரும் கோதுமை மாவு பச்சையா சாப்பிட்டோம்னா. சோ இந்த ஃப்ரையிங் டைமை மட்டும் குறைச்சிடாதீங்க. இப்ப வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்ப கோதுமை மாவு நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு மெயின் டைம்ல நம்ம இதெல்லாம் அரைச்சிடலாம். 1/4 கப் வறுத்த வேர்க்கடலை இதை ஆட் பண்ணிடலாம். அரை கப் வறுத்த பாதாம் அதையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம நல்லா தொடச்சிட்டு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப பாதாமையும் நிலக்கடலையும் இப்படியே அரைச்சோம்னா நல்லா அரைப்படாது. அதுவும் இல்லாம அதுல இருக்கிற ஆயில் வந்து ஊஸ் அவுட் ஆகி வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்கு. சோ இந்த மாதிரி சுகர் சேர்த்து அரைங்க, அப்பதான் நல்லா அரைப்படும். அரை கப் சுகர், நான் அரை கப் சுகர் சேர்த்திருக்கேன். நீங்க உங்க ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி ஈக்குவலா கூட எடுத்துக்கலாம், 1 கப் கூட எடுத்துக்கலாம். இப்ப நாம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப அரைக்க முடியாதுங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸா தான் அரைச்சுக்கோங்க. சோ கொஞ்சம் விட்டு விட்டு பல்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்ப வந்து நாம எடுத்து வச்சிருக்கிற 1 கப் பால் பவுடர் இதில் ஆட் பண்ணிடலாங்க. பிளேவருக்காக 2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்றேங்க. இதை ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த பால் பவுடர்லாம் கொஞ்சம் அப்பதான் மிக்ஸ் ஆகி வரும். அதனாலதான் நான் பால் பவுடர்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்ப வந்து நம்ம அரைச்சு வச்சிருந்த இந்த மாவெல்லாம் சேர்த்துடலாம். இது கூடயே கோதுமை மாவையும் சேர்த்து சலிச்சுக்கோங்க. பாருங்க, கோதுமை மாவோட கலர் பாத்தீங்களா எவ்வளவு சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நீங்க ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. இதையும் சேர்த்து நீங்க சலிச்சுக்கலாம். அப்பதான் நல்ல ஸ்மூத் பவுடரா கிடைக்கும் நமக்கு. இவ்வளவு திக்கு இருக்கு, இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளவுதான். பாருங்க, ஃபைனலா நம்மளோட ஹோம்மேட் ஹார்லிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வந்து நீங்க ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கோங்க. 1 மந்த் ஆனாலும் கெடாதுங்க, அப்படியே இருக்கும். ஈரம் படாம பாத்துக்கணுங்க. நீங்க ஸ்பூன்ல வச்சு எடுக்கிறச்சையும் ஸ்பூன்லயும் ஈரம் இல்லாம பாத்துக்கணும். சோ அதான் முக்கியம். ஈரம் பட்டுச்சுன்னா கெட்டு போயிடும். இப்ப வந்து நம்ம எப்படி பால்ல மிக்ஸ் பண்ணலாம்னு பாத்துலாம். இப்ப வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதுல வந்து நான் 1 ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்க்கிறேன். ஹோம்மேட் ஹார்லிக்ஸ்ல இருந்து 1 ஸ்பூன் எடுக்கிறேங்க. ஆட் பண்ணிடலாம். சூடான பால் வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளோட ஹோம்மேட் ஹார்லிக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. ஹோம்மேட் ஹார்லிக்ஸ் பவுடரும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
இந்த ஹெல்த் ட்ரிங்கை வந்து தினமும் காலையில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கூட கொடுத்துக்கலாங்க. ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் பால் இருக்காதுங்க. அந்த டைமில் இதை சுடுதண்ணியில் கூட மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணுறச்ச 1.5 2 ஸ்பூன் வரைக்கும் இந்த ஹார்லிக்ஸ் பொடியை சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எலி தொல்லைகள் வீட்டில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. என்ன செஞ்சாலும் எலியை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எலி வந்து நம்ம வீட்டை விட்டு நல்லா தலை தெறிக்க ஓடிருங்க, வீட்டு திரும்பியே வராது. ஸோ இந்த சூப்பர் மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கொட்டாங்குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேஸ்ட்டான பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து விடுருங்க. நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் ஆப்போ சோடா, அதாவது பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடயே 1/4 டீஸ்பூன் காஃபி தூள் சேர்த்துக்கோங்க. அந்த காஃபி தூள் வாசனைக்கு வந்து எலி வந்து நாம் செஞ்சு வைக்கிற மருந்தை சாப்பிட்றோம். அதனால தான் நான் காஃபி தூள் சேர்க்க சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எலிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வேர்க்கடலையை நல்லா பவுட்ரு பண்ணி இதே மாதிரி உரல்ல நல்லா அடிச்சோ அல்லது மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பீனட் வாசனைலாம் இதை வந்து சாப்பிட தூண்டும். அதனால தான் நான் அதை சேர்க்க சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இது கூடயே 1 டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமையில் செஞ்ச பதார்த்தங்கள்லாம் எலிக்கு ரொம்ப பிடிக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கூடயே 1 டீஸ்பூன் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா டூத் பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் அப்படி இல்லைன்னா வினிகர் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண வேணாம். இப்போ இந்த பால், அப்புறம் பீனட்டு, காஃபி தூள் இதெல்லாம் வந்து எலியை வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிற மருந்தை சாப்பிட்றதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் தான். இதில் மெயின் வந்து மிளகுத்தூள் தாங்க. மிளகுத்தூளை வந்து சாப்பிட்டுச்சுன்னா லங்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணிடும். எலியோட லங்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணிடும். அதனால் ப்ரீத் பண்ண முடியாது. ஸோ அதனால் மூச்சு திணறி வெளியே ஓடி போயிருங்க. ஸோ நம்ம வீட்டு பக்கமே வராது. ஸோ அந்த மிளகுத்தூளில் டாமினேட் பண்ணுறதுக்கு தான், அந்த வாசனையை டாமினேட் பண்ணுறதுக்கு தான் இந்த பீனட்டு, காஃபி தூள், கோதுமை மாவுலாம் சேர்க்க சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த மிளகுத்தூள் வாசனை வந்துச்சுன்னா நம்ம செஞ்சு வச்சுக்க மருந்தை வந்து அதை சாப்பிடாது. இப்போல்லாம் எலிலாம் ரொம்ப கிளவராக இருக்குதுங்க. நம்ம எதை செஞ்சு வச்சாலும் சாப்பிட மாட்டேங்குது. ஸோ அதுக்கு பிடித்தமான உணவுகளை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா அந்த மருந்தை நம்ம ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி நியூஸ் பேப்பரை வந்து நாலஞ்சாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கட் பண்ணிக்கிட்டு இந்த பேஸ்ட்டை அதில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேஸ்ட் வாட்டர் பாட்டில் மூடியில் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ மெயினாக எலி எங்கன வருமோ அந்த இடத்துல நல்லா வச்சுருங்க. ஸ்டவ்வுக்கு பின்னாடி, ஸ்டவ்வுக்கு கீழே, அதே மாதிரி கிராசரி மளிகை ஜாமான் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிங்க்குக்கு கீழே வைங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு கார்டன் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கேயும் வைங்க. நெக்ஸ்ட்டு கார்லலாம் நல்ல வயரெல்லாம் நல்லா கடித்து நல்லா வேலை பார்த்து விட்ருங்க. ஸோ கார் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மெயினாக காரில் ஃப்ரண்ட்லேயும் வைங்க, பேக்லேயும் வச்சு விட்ருங்க, இந்த வீலுக்கு கீழெல்லாம் வச்சு விட்ருங்க. ஸோ இந்த மருந்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எலினால் மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறி தலை தெறிக்க வெளியே ஓடி போயிருங்க. வீட்டுக்குள்ளே இறந்து போகாது, வெளியே ஓடி போயிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.